ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா கண்டு இன்றைக்கி மோர் குழம்பு வைக்க போகிறேங்க. நான் மோர் குழம்பு இது வரைக்கும் வச்சதே இல்லை. முதல் முறையாக சுபா மோர் குழம்பு வைக்க போகிறா. வாங்க பார்க்கலாமா? ஓகே, ஒரு சின்ன துண்டு துண்டாக வெட்டினா ஒரு 2 சில்லு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஓகேவா? ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். இது வந்து துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பும் கொஞ்சோண்டு பச்சை அரிசியும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தாங்க, சும்மா ஒரு ஸ்பூன். ஓகேவா? இதில் அடுத்து சேர்க்க வேண்டிய ஐட்டம் ஜீரகம். அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் மையா. ஓகே, அரைச்சாச்சுங்க. ஓகேவா? இப்போ இது ஒரு கிணத்துல வலிச்சு வச்சுட்டு இதில் நம்ம வச்சுருக்க தயிர், வீட்டில் வந்து உரக்கு ஊற்றி வச்சுருக்க கொஞ்சம் புளிச்ச தயிர் தான், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை ஒரு கிண்ணத்தில் வலிச்சு வச்சுட்டு இதிலே வந்து தயிரையும் ஊற்றி அடிச்சிடலாம். ஓகே, இதிலே தயிரையும் ஊற்றி அடிச்சிடலாம். அவ்வளோ. இதை ஓரமாக வச்சுட்டு இதிலே தயிரை ஊற்றிக்கலாம். புளிச்ச தயிர் தான் கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு, அதனால தான் சரி டக்குன்னு பாப்பா கேட்டுச்சா இந்த மோரை அடித்து குடிச்சிடலான்னு பார்த்தோம். பாப்பா இல்லைம்மா மோர் குழம்பு வச்சு தாங்கன்னு சொன்னால் அதனால் வைக்க போகிறேன். இதையும் அடித்து எடுத்துடலாம். இதையும் அடித்தாச்சுங்க, அவ்வளோதான். சரியா? எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ போய் மோர் குழம்பு தாளிச்சிக்கலாமா? மோர் குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிருந்தோம்ல அது, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான உப்பு, நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக அப்படின்னு முறை பொங்கி வரும்போது தயிரை ஊற்றிக்கலாம். நல்லா பொங்கி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம அடித்து வச்சிருந்தோம்னா மோர் அதை ஊற்றிடலாம். இது கொதிக்க கூடாது, அவ்வளோதாங்க. கொதிக்கவே கூடாது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு அடுப்பை அமர்த்திக்கலாம். சூப்பரில் சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பர். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அருமையான மோர் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும்னு நான் வச்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகேவா? பாய்.